டாடா எலக்ட்ரானிக்ஸ் மொபைல் போன் உற்பத்தி ஆலை விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீர்கள் என்றால் மூவாயிரத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் முதலீட்டில் டாடா எலக்ட்ரானிக்ஸ் ஆலை ஏற்கனவே செயல்பட்டு வரும் நிலையில் மேலும் பார்த்தீர்கள் என்றால் மூவாயிரத்தி அறுநூத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கான முதலீட்டில் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இதற்காக தற்போது ஒன்று புள்ளி நாற்பத்தி ஒன்பது லட்சம் சதுர மீட்டர் பரப்பளவில் ஏற்கனவே ஆலை செயல்பட்டு வரும் நிலையில் கூடுதலாக ஐந்து லட்சம் சதுர மீட்டர் பரப்பளவில் இந்த விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. தற்போது தினசரியாக இந்த தொண்ணூத்தி ரெண்டாயிரம் மொபைல் போன்கள் உற்பத்தி செய்யப்பட்டு வரும் நிலையில் இந்த விரிவாக்கம் மூலம் இரண்டு லட்சம் மொபைல் போன்கள் உற்பத்தி செய்யும் வகையில் தற்போது இந்த திட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த தொழிற்சாலை மூலம் எண்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இது மட்டுமல்லாமல் இந்த விரிவாக்க பணிகளை மேற்கொள்ள சுற்றுச்சூழல் அனுமதி கோரி டாடா எலக்ட்ரானிக்ஸ் விண்ணப்பம் தொடர்ந்து விண்ணப்பம் தொடர்ந்துள்ளது. இந்த தொழிற்சாலையில் தான் ஆப்பிள் போன் ஐபோன் அதாவது ஆப்பிள் ஐபோன் உற்பத்தி செய்ய டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் முடிவு செய்துள்ளது. தொடர்ந்து பார்த்தீர்கள் என்றால் ஒசூரில் டாடா எலக்ட்ரானிக்ஸ் மொபைல் போன் உற்பத்தி ஆலையை விரிவாக்கம் செய்துள்ளது. இதன் மூலம் எண்பது எண்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இது மட்டுமல்லாமல் இந்த விரிவாக்கம் மூலம் இரண்டு லட்சம் மொபைல் போன்கள் உற்பத்தி செய்யும் வகையில் இந்த விரிவாக்கம் செயல்பட இருக்கிறது. இந்த தொழிற்சாலையில் தான் தற்போது ஆப்பிள் ஐபோன் உற்பத்தி செய்ய டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் முடிவு செய்துள்ளது. இதற்கான விரிவாக்க பணியை தான் தற்போது டாடா நிறுவனம் தொடர்ந்துள்ளது.